So நாலாவது pool decider match Kulathur versus Perungalur. Perungalur toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் 2 ஓவர் பவர் பிளே, 5 bowler use பண்ணணும். ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Edwin. First over first one வேலைக்கு வந்துச்சு. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே Edwin. Next one low full டாஸாக வந்துச்சு. ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்ப்போம். கண்டிப்பாக போயிரும் நினைக்கிறேன். போயிருச்சுங்க.
மலர்ந்தது.
ஸோ பவுண்டரி அடிக்கிறார் இங்கே ராஜ்குமார். ராஜ்குமார்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. ரீசெண்டாக நடந்த கோயம்புத்தூர் மணிவேலன் ட்ராஃபியில் ஸோ ஒர்த்தான இன்னிங்ஸாக ஆடி கொடுத்துருந்தாரு. பார்ப்போம் இங்கே என்ன பண்ணுறாருன்னு. நெக்ஸ்ட் ஒன் உள்ளே வந்த பந்து லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஒரு சிறந்த பந்து
உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
சிறந்த தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணாங்க. ஒரு ரன் மட்டும். Next one Vinod on strike. உள்ளே வந்துச்சு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமா?
ஆறாக மலர்ந்தது.
போயிருச்சுங்க. 6. ஃபர்ஸ்ட் ஆறை பதிவு பண்ணுறாரு வினோத். முதல் பாலை சந்திச்சு முதல் பாலே ஒரு 6 கொண்டு வராரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஆரும் கூட, மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் ஆரும் கூட. Next one full toss ball connect பண்ணிட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் போயிருச்சு.
நான்காக மலர்ந்தது.
ஸோ போன பால் 6, இந்த பால் 4ன்னு ரெண்டே பாலில் 10 ரன் கொண்டு வந்துட்டாரு இங்கே வினோத்.
பால்
நோ பால் கொடுத்துருக்காங்க இங்கே. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
வீச்சாளர்
அகைன் ஒரு full toss ball straight to straight அடிச்சுட்டாருங்க. இது கண்டிப்பாக வெளில போய் விழும். மேசிவ் சிக்ஸ்னே சொல்லலாம். இல்லைங்க, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
நோ பால் காரணமாக கேட்ச் கிடையாது.
ஸோ எக்ஸலன்ட் சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் ஓடி வந்துட்டாங்க.
2 ஓட்டங்கள் மட்டும்.
1 இல்லை 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் உடச்சி வந்துச்சு. திருப்பி விட்டுருக்காரு.
ஃபைனல் அடிக்கப்பட்ட பந்து
பிகன் ஸ்டெம்பில் பவுண்டரி போயிருமா? இங்கே வேரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
ஒரு சிறந்த தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டம் மட்டும்.
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர். செகண்ட் ஓவர் போட ஈஸி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Vinod. Second over first one full toss பாலாக வந்துச்சு.
ஃபைனல் அடிக்கப்பட்ட பந்து அங்கே சிறந்த தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு டாட் பால்.
அங்கே ஒரு ஃபீல்டர் நல்லா சேவ். இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே ஈஸு. ஈஸோட நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ பவர் பிளே காரணமாக அதன் பவுண்டரி போயிடும் நினைக்கிறேன். போயிருச்சுங்க. ஸோ ரெண்டாவது பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே வினோத். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைட்டில் திருப்பி விட்டுருக்காரு. உருண்டு போய்கிட்டு இருக்கு பாயிண்டில்.
தட்டி விடப்பட்ட பந்து இங்கே ஒரு சிறந்த தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
அங்கே ஒரு ஃபீல்டர் வேகமாக வந்து சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே 1 2 ரன் ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஒரு அழகான பவர் டிரைவ் நான்காக மலர்ந்தது.
கண்டிப்பாக பவர் பிளே அதன் காரணமாக ஒரு பவுண்டரி போயிடும். அடுத்தடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு இங்கே வினோத். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. இதை திருப்பி இருக்காரு.
ஃபைனல் அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு சிறந்த தடுப்பாளர் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
அங்கே ஒரு ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கு வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Next one Rajkumar on strike. உடச்சி வந்துச்சு.
இங்கேயே தான் கிடக்கு. ஸோ ஒரு ரன் ஓடிடுவாங்க, ஒரு ரன் மட்டும். 2 ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர். ஸோ பவர் பிளே அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இங்கே தெளிவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு போட குணா, ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும், வெளில போய் விழுந்திருக்கு. மிகப்பெரிய ஆறுன்னு தான் சொல்லணும். ராஜ்குமார் பதிவு பண்ணுற முதல் ஆறு இது. நெக்ஸ்ட் ஒன் அகைன் விலைக்கு வந்துச்சு. கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜ்குமார், அவருக்கு ஒரு லைஃப் கிடைக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் திருப்பிட்டாருங்க. இதை பவுண்டரியா அங்கே ஒரு ஃபீல்டர் குத்தி பம்ப் ஆனாலும் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே 1-2க்கான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். 2 ரன் ஓடி வந்துட்டாங்க, 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. தரோட தரையாக உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா சேவ். இங்கே ஒரு ரன் வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Next one Vinod on strike. Yorking லென்த்தில் கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க. ஸோ இங்கே தான் இருக்குது. ஒரு ரன் மட்டும் ஓடுவாங்க, ஒரு ரன் மட்டும். Next one Rajkumar on strike. ஸ்டார்ட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகலை, உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு தரையோட தரையா. அங்கே ஃபீல்டர் வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடுவாங்க, ஒரு ரன் மட்டும்.
அணிக்கு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
3 ஓவருக்கு 42 ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர். ரெண்டாவது ஓவர் போட எட்வின் வந்திருக்காரு. அவருக்கு நான் ரெண்டாவது ஒரு இது. ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். ஃபோர்த் over first one ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு, இதை அடிச்சுட்டாருங்க.
அற்புதமான ஒரு அடி.
இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன்.
6 அடித்த நண்பருக்கு வாழ்த்துக்கள்.
ஸோ போய் விழுந்திருக்குங்க, ஆடியன்ஸ் எல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. ரெண்டாவது ஆறை பதிவு பண்றாரு இங்கே ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் அகைன் உள்ள வந்த மாதிரி இருந்துச்சு, லாங் ஆன்ல போயிருக்கு.
அற்புதமான ஒரு அடி, கண்டிப்பாக நான்காகத்தான் இருக்க வேண்டும்.
ஃபிளாட்டா கண்டிப்பாக பவுண்டரி போயிருமா?
4 4 அடித்த பெருங்களூர்.
போயிருச்சுங்க. ஸோ போன பால் 6, இந்த பால் 4, ரெண்டே பால்ல 10 ரன்னை கொண்டு வந்துட்டாரு இங்கே ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து, பவுலரே கண்டிப்பாக கலெக்ட் பண்ணிடுவார்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, நாங்கள் சிறந்த பந்து வீச்சாளர் என்பதையும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. Next one full toss ball, இதே கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
இது கண்டிப்பாக தாண்டி போகுமா? 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க. அடுத்தடுத்த பவுண்டரி அடுத்தடுத்த பாலே கொண்டு வராரு இங்கே ராஜ்குமார்.
4.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் இதுவும் வித்தே கொடுக்காத பந்து, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தடுத்து எடுப்பவர்கள் அணிக்கு ஒரு ஓட்டங்கள்.
அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான், ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால், ஸ்ட்ரைக்கில் வினோத். உள்ளே வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகலை, உருண்டு ஓடிட்டு இருக்கு லெக் சைடில். அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். 4 ஓவருக்கு 58 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர்.
நிலையில் அணி எண்ணிக்கை 58.
ஆவது ஒரு போட ராகுல், ஸ்ட்ரைக்கில் Vinod. Fifth over first one வேலைக்கு வந்துச்சு, கட் பண்ணிட்டாரு.
அற்புதமாக பேட் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து நன்றாக விளையாடுமா?
பின்னாடி உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக பவுண்டரி போயிருமா? ஸோ சேவ் பண்ணி போட்டாருங்க இங்கே ஒரு ஃபீல்டர்.
அற்புதமான ஒரு கலப்பணி தடுத்து எடுத்தவர்கள் அணிக்கு
ஒரு நல்ல ஃபீல்டிங். இங்கே 2 ரன் ஓடி வந்துருவாங்க கண்டிப்பாக. 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. Straight to straight, chance for 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு.
அற்புதமான ஒரு அடி. 6 6 அடித்த கோபிக்கு வாழ்த்துக்கள்.
போயிருச்சுங்க 6. ஸோ நான் கூட பவுண்டரி தான் நினச்சேன், 6 போயிடுச்சு, ஃப்ளாட்டாக போயிருக்கு.
தான் ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
நெக்ஸ்ட் ஒன் லோ யார்க்கரா வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால்.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, லெக் சைடில் உருண்டு போய்கிட்டு இருக்கு.
கட் செய்யப்பட்ட பந்து தடுத்து எடுப்பவர்கள் அணிக்கு
அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான், ஒரு ரன் மட்டும். Next one Rajkumar on strike. வேலைக்கு வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு, அங்கே சேவ் பண்ணி போட்டாருங்க.
ஒரு வாய்ப்பு. அற்புதமானதொரு களப்பணி தடுத்து எடுப்பவர்கள் அணிக்கு
ஸோ இங்கே 1 2க்கான வாய்ப்பா இல்லைங்க, ஓடலை, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து அடிச்சிருக்காருங்க,
அற்புதமான ஒரு அடி.
போய் விழுந்துருச்சு.
6
அகைன் ஒரு 6 பதிவு பண்றாரு இங்கே வினோத். ஓவருக்கு 74 ரன் அடிச்சுட்டாங்க இங்கே பெருங்களூர்.
விக்கெட் இழப்பின்றி அற்புதமான ஒரு
சிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாண்டி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Rajkumar.
பாண்டி.
Last over first one full toss ball மாதிரி இருந்துச்சு.
அந்த ஒரு வாய்ப்பு சரியாக பயன்படுத்தப்பட பெருங்களூரின் முதல் விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகின்றனர்.
கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கனுங்க, பிடிச்சிட்டாருங்க. ரெஸ்பான்சிபிளாக ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் ராஜ்குமார். அதுவும் இல்லாமல் ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்னே சொல்லலாம், ராஜ்குமார் வினோத்தும். ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பை உடச்சிருக்காங்க இங்கே.
ஒரு விக்கெட் தானே.
ராஜ்குமாரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பிரவீன் வந்திருக்காரு.
பிரவீன்
பாண்டியோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைன்ல
தான் சந்தித்த முதல் பந்தை ஆறாக மாற்றிய பிரவீன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சுங்க. முதல் பாலே 6 அடிச்சு கொடுக்குறாரு.
6.
வார்ம் welcome பண்றாரு பிரவீன் இங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, white ball. Next one again வேலைக்கு வந்துச்சு, இது டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அற்புதமான
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போய் உடச்சி வந்ததே அடிச்சிட்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போய் விழும், வெளில போய் விழுந்துருச்சு.
1 6.
ரெண்டாவது 6 பதிவு பண்றாரு இங்க பிரவீன்.
பிரவீன் பேட்ல வரும்
நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துட்டாங்க, இதையும் கனெக்ட் பண்ணியிருக்காரு. இதுவும் வெளில போகுமா? வெளில போய் விழுந்துருச்சுங்க. இதுவும் அகெயின் ஒரு பேக் டு பேக் சிக்ஸை பதிவு பண்ணி இங்கே மாஸ்க் காமிச்சிட்டு இருக்காரு பிரவீன்.
1 நோ பால்.
பவுலர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பவுலிங்கில் நண்டு வந்திருக்காரு, ஸ்ட்ரைக்கில் Praveen. Next one free hit ball வளைச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்லா செய்வுங்க.
அற்புதமான ஒரு கலப்பணி விக்கெட் இழப்பிலிருந்து
இங்கே ஒரு ரன் மட்டும் தான், ஒரு ரன் மட்டும். First innings last one ball, Vinod on strike. உடச்சு வந்துச்சு, சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார்
அற்புதமான ஒரு அடி. வாய்ப்பா?
நல்ல டேக்கனுங்க, பிடிச்சிட்டாங்க லைனில் வச்சு.
அற்புதமான ஒரு களப்பணி.
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. ஓவருக்கு 94 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். 5 டார்கெட் ஃபார் குளத்தூர். 6 ஓவருக்கு 95 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். 96 டார்கெட் ஃபார் குளத்தூர். 8 ஓவருக்கு 95 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். 96 டார்கெட் ஃபார் குளத்தூர். ஓவர் கூட தேவா, ஸ்ட்ரைக்கில் ஷாம். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா பரவாயில்ல, சேவ் பண்ணி போட்டாங்க இங்கே. ஸோ ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதை கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி, 6.
இது கண்டிப்பாக தாண்டி போய் விழும், வெளில போய் விழுந்துருச்சுங்க. முதல் ஆறா பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன். அவர் சந்திச்ச முதல் பாலே முதல் ஆறா மாத்திருக்காரு இங்கே.
நந்தியின் முதல்
உடச்சு வந்துச்சு.
6.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு low full toss ball connect பண்ணிட்டாரு. இதையும் ஆஃப் சைடில் கண்டிப்பாக இங்கே ஃபீல்டர் இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
கண்டிப்பாக 4 தான் இருக்க வேண்டும்.
ஸோ போன பால் 6, இந்த பால் 4ன்னு ரெண்டே பாலில் 10 ரன் எடுத்துட்டு வந்துட்டார் இங்கே பேட்ஸ்மேன்.
4.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தடுத்து அடிப்பதற்குள் அணிக்கு
இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். Next one Sham on strike, low full toss ball off சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமானது அடி, 4.
கண்டிப்பாக இங்கே பவுண்டரி போயிடும். பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ ஷாம் பதிவு பண்ணுற முதல் ஆறு இது. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் உடச்சி வந்துச்சு, இதே அடிச்சிருக்காரு,
அற்புதமான ஒரு அடி, 6 6.
போயிருச்சுங்க, 6 போயிருச்சு இங்கே. ஸோ போன பால் 4, இந்த பால் 6ன்னு ரெண்டே பாலில் 10 ரன் எடுத்துகிட்டு வந்துட்டாரு இங்கே ஷாமு.
உடச்சு வந்துச்சு. இது
ஓவரை இங்கே டாமினேட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 22 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே குளத்தூர். செகண்ட் ஓவர் போட இங்கே பீர் முகமது வந்திருக்காரு.
பெருங்களூர் அணியினர்கள் வெற்றி வாகை.
ஸ்ட்ரைக்கில் Edwin. Second over first one வேலைக்கு வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க, White ball.
பந்து
Next one again உடச்சி வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகலை, கீப்பர் கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால், சரியான ஹைட்டு போயிருக்கு, chance for. So no ball கொடுத்துட்டாங்க. இங்கே 2 ரன் ஓடி வந்துட்டாங்க.
நோ பால் பிளஸ்.
பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஷாம் வேலைக்கு வந்து லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணிட்டாரு. ஸோ டாட் பாலை கனெக்ட் ஆயிடுச்சு, ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே பீர் முகமது.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கட் பண்ணியிருக்காரு. லக்கிலி பவுண்ட்ரியாக போயிருச்சுங்க, பவுண்ட்ரி போயிருச்சு. ஸோ ஷாம் பவுண்ட்ரி பதிவு பண்ணுறாரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிட்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போய் விழும், போய் விழுந்துருச்சு. அடுத்தடுத்த பாலை 4 4 6ன்னு பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு இங்கே ஷாம்.
வேலைக்கு வந்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து ஆஃப் சைடில் சேவ் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ நல்லா சேவ். இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. 2 ஓவருக்கு 37 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே குளத்தூர். மூணாவது ஓவர் போட இங்கே ராஜகுமார் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் எட்வின். ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் இன்சைட் எட்ஜில் இங்கே தான் இருக்குது, டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு இங்கே. ஸோ இங்கே நோ பால் கொடுத்துட்டாங்க, த்ரோ அதன் காரணமாக. ஸோ நெக்ஸ்ட் பவுலராக இங்கே பிரவீன் வந்திருக்காரு. நோ பால் அதன் காரணமாக பவுலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் அடிச்சிருக்காரு, சான்ஸ் ஃபார்.
அற்புதமானது ஒரு அடி, வாய்ப்பா 6.
குடிச்சிட்டாருங்க லைனில் வச்சாங்க. நல்ல டேக்கன் பீர் முகமது.
விக்கெட்.
இங்கே அருண் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க இங்கே வினோத். ஸோ பிடிச்சிருந்தா பிரவீனுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஸோ நல்லா போட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் லோயர் இருக்கரா வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆனில் உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே 1 2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் ஓடி வந்துட்டு இருக்காங்க. ரன் அவுட்டா இல்லைங்க, வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும்.
2 ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்தது. சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சுங்க.
6 6.
ஸோ ஹைட்டு தான் முடிச்சு வெளில போகணுமான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஸோ ஷாம் அவர் பங்குக்கு இங்கே 6 பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்து தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. உருண்டு போகுது. லெக் சைடில் அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. ஸோ ஒரு ரன் மட்டும். அது ஒரு லாஸ்ட் ஒன் பால் உள்ளே வந்த வந்து வித்தே கொடுக்காத மாதிரி போட்டார் இங்கே பிரவீன். டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு.
இந்த காலம் 3 ஓவர்கள்
இதோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. 3 ஓவருக்கு 48 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே குளத்தூர். இருக்கிற 3 ஓவருக்கு 48 ரன் அடிக்கணும்.
பெருங்களூர் அணியினர் வெற்றி பெறலாம்.
பாப்போம் மேட்ச்சில் என்ன இருக்குதுன்னு. 4வது ஓவர் போட வீர் முகமது, ஸ்ட்ரைக்ல ஷாம். ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு. தரையோட தரையாக உருண்டு போய்கிட்டு இருக்கு. இங்கே ஃபீல்டர் வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே 2 ரன் ஓடி வந்துட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க.
அற்புதமான ஒரு அடி.
6. ஷாம் அவர் பங்குக்கு இங்கே பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு 6.
1 6.
ஸோ ரெஸ்பான்சிபிளாக ஆடிக்கிட்டு இருக்காரு இங்கே ஷாம். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி 2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு நான் ஸ்ட்ரைக் அடிச்சிருக்காரு. Straight to straight chance for தாண்டி போயிருச்சுங்க. ஃப்ளாட்டாக போணுச்சு. அருண் அவர் பதவிக்கு ஒரு 6 பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே.
அற்புதமான ஒரு அடி. 6.
பேக் டு பேக் 2 வைடு போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸா லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க பவுண்டரி.
4.
ஸோ 6 தொடர்ந்து பவுண்டரி பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இங்கே அருண். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத வந்து லாங் ஆனில் உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் வெரைட்டி வந்து எடுக்கிறதுக்குள்ளே இங்கே 1 2 ரன் ஓடி வந்துட்டாங்கங்க.
2 ஓட்டம்.
ஓவருக்கு 71 ரன் அடிச்சிட்டாங்க இங்கே குளத்தூர்.
21.
12க்கு 25 இங்கே மேட்ச் மாறிடுச்சு.
மீதமுள்ள 12 பந்துகளுக்கு
12க்கு 25. அஞ்சாவது ஒரு போட யோகராஜ் அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டேக்ல ஷாம் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார்
அற்புதமான ஒரு
நல்ல டேக்குங்க, லைனில் வச்சு அங்கே பிடிச்சிட்டாரு கீர்த்தி.
வாய்ப்பா அற்புதமானதொரு களப்பணி.
இங்கே எக்ஸலன்ட் கேட்சு. ஸோ நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன், ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்த ஷியாம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஒரு யங்ஸ்டர் நண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு லாங் ஆனில். அங்கே ஒரு நல்ல ஸ்டாப். இங்கே ஒரு ரன் மட்டும்தான், ஒரு ரன் மட்டும்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு இன்சைட் எட்ஜில் கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸா லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் வெரைட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் திருப்பிட்டாருங்க. இதை லெக் சைடில் உருண்டு ஓடிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே 1-2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ த்ரோ கணிச்சு அடிக்கலை, அதனால 2 ரன்.
2 ஓட்டங்கள்,
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு லாங் ஆனில் தெளிவாக கனெக்ட் ஆகிறதுனால உருண்டு ஓடிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க. ஓவருக்கு 78 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே குளத்தூர்.
2 விக்கெட்டு.
மேட்ச் இங்கே ரொம்ப ப்ரெஷரில் போயிட்டு இருக்கு. 6க்கு 18 அப்படிங்கிறப்ப சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு இங்கே கோபி. ஸ்ட்ரைக்கில் அருள். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, திருப்பி இருக்காரு. அங்கே உரு இருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு கண்டிப்பாக. இங்கே 1-2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் மட்டும் தாங்க. ஸோ பேட்ஸ்மேன் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால்.
அற்புதமான
5க்கு 17 உடச்சு வந்துச்சு, இதையும் கனெக்ட் பண்ணல, டாட் பாலாக மாறிடுச்சுங்க. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க கோபி.
மீண்டும் ஒரு டாட் பால்,
நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு வந்துச்சு, இதையும் கனெக்ட் பண்ணல, பேக் டு பேக் 3 டாட் பாலை பதிவு பண்றாரு இங்க கோபி. 2க்கு 17. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் ஒயிட் பால். 2க்கு 16. நெக்ஸ்ட் ஒன் ஒரு நோ பால். இங்கே பிகின் ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும், ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிறப்ப.
ஃப்ரீ ஹிட். மொத்தம் 5 ரன் இந்த பால்ல.
ஸோ பவுண்டரி பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன். 2க்கு 13, 12.
12.
ஃப்ரீ ஹிட்டாக மாறிச்சு இந்த பால். ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே கோபி. சேஞ்ச் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஒன் பால் நோ பாலாக போட்டாரு, கீப்பர் கலெக்ட் பண்ணிட்டாரு.
நோ பால்.
ஸோ அகைன் ஒரு ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். Last one ball, free hit ball, low full டாஸாக long ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதோட இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க பெருங்களூர்.
கலந்து கொண்ட ஆட்டத்தில் பெருங்களூர் அணியினர்கள் பெற்றுக் கொண்டுள்ளனர். தங்கள் வருகை.
ஃபார் குளத்தூர்.